எல்லாருக்கும் வணக்கம். பொதுமக்கள் நாம் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ. என்னோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு நல்லா யோசிச்சு தான் பேசுகிறேன். அதையும் மீறி தெரிஞ்சு இல்லை தெரியாமல் யாரையும் கஷ்டப்படுத்தியிருந்தாலோ சங்கடப்படுத்தியிருந்தாலோ தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நம்ம மக்கள் எல்லார்ட்டையும் ஒரு ரெக்வஸ்ட்டு என்னென்னா, நம்ம எல்லாருக்குமே கஷ்டம் நஷ்டம் சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களில் ஒருத்தராக என்ன நினச்சிக்கோங்க. மனசில் பட்டதை க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட தானே சொல்ல முடியும். அதனால் தப்பாக இருந்துச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, எப்படி சொல்லி புரிய வைப்பீங்களோ அது மாதிரி சொல்லுங்கள். கண்டிப்பாக மாற்றிக்கிடுவேன். ஒரு மனுஷன், நானும் ஒரு சாதாரண மனுஷன் தானே, 100% பர்ஃபெக்டாக பேச முடியாது. அதனால் சொல்கிறேன், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, ரொம்ப முக்கியமாக இந்த கட்சிகள், இது எல்லாமே கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாம், இல்லைன்னா மறந்துடலாம். தயவு செஞ்சு வீடியோ பார்க்க பிடிக்காதவங்க, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான விஷயம்னு நான் நினைக்கிறேன். கேட்குறவங்களுக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக கேட்டு பாருங்கள். உங்களில் ஒருத்தரான எனக்குள் ஒரு சில கேள்வி, அது கேள்வின்னு சொல்ல முடியாது, குழப்பம். குழப்பத்தில் எனக்கு கிடைச்ச பதிலை வந்துட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது சரியாக தப்பான்னு நீங்கள் தான் சொல்லணும். ஒன்று சோசியல் மீடியாவை பற்றி, ரெண்டாவது மனசாட்சியை பற்றி, மூணாவது தலைவர், நாலாவது வன்முறை. சோசியல் மீடியானா உண்மை பொய் நல்லது கெட்டது ஈஸியாக A to Z எல்லாத்தையுமே மக்களான நமக்கு ரொம்ப ஈஸியாக காட்டக்கூடிய ஒன்று. இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம எதை விரும்புகிறோமோ, அதாவது நமக்கு பிடிச்சதை பற்றி நல்லதாகவும் பிடிக்காததை பற்றி கெட்ட விதமாகவும் காட்டக்கூடியது. எடுத்துக்காட்டுக்கு ரீசெண்டாக வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் கட்சியை பற்றி தான் ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தையில் ஓடுது. அதனால் இந்த கட்சி அந்த கட்சின்னுலாம் வேண்டாம், பொதுவாக ஒரு ரெண்டு கட்சியை வச்சுக்கிறோம், புரியுதுங்களா? பொதுவாக ரெண்டு கட்சி. எனக்கு பிடிச்சதை பற்றி நான் தேடும்போது நல்லதாக வருது, எனக்கு பிடிக்காத முன்னாடி இருக்க கட்சியை பற்றி நான் தேடும்போது கெட்ட விஷயமா வருது. ஏன்னா நான் அதைத்தான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அதனால் அதே மாதிரி தான் உங்களுக்கும். உங்களுக்கு பிடிச்ச கட்சியை பற்றி நல்லதாகவும் வரும், உங்களுக்கு பிடிக்காத கட்சியை பற்றி கெட்டதாகவும் வரும். இதனால் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சோசியல் மீடியாவில் எல்லாத்தையுமே தொலைவோம், பொதுவாக எல்லா கட்சியுமே தொலைவோம். எது நல்லது கெட்டது அப்படின்னு நல்லா யோசிச்சு நம்ம முடிவு பண்ணலாம்னு தோணுது. சோசியல் மீடியாவில் வர்றது எல்லாமே உண்மை கிடையாது அப்படின்றத நான் சொல்ல வர்றேன். ஓகே, இது தப்பான பாயிண்டாக கூட இருக்கலாம். மக்களான நீங்கள் வந்துட்டு யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கும் புரியும். எனக்கு அந்த அளவுக்கு கிளியராக சொல்ல தெரில, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒரு அபிப்பிராயங்கள் இருக்கும்ல, நமக்கு தெரியும்ல, அதை வச்சும் கொஞ்சம் முடிவு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. சோசியல் மீடியாவில் வெறும் கெட்ட விஷயம் மட்டுமே வருதுன்னு இல்லை, தப்பான விஷயம் மட்டுமே வருதுன்னு இல்லை, எல்லா விஷயமும் இருக்குது. நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது, உண்மையும் இருக்குது, பொய்யும் இருக்குது. எதை நான் போடுறேனோ அதுதான் உங்கள்கிட்ட வரும், அவ்வளோதான். இதில் வந்துட்டு ப்ரெசண்ட்டில் நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க தெரியுமா, உங்களை சுற்றி என்ன நடக்குதோ அதை நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்துட்டு புரியும். சோசியல் மீடியாவை பொறுத்தளவுக்கு இதுதான் உண்மைன்னு நினைக்கிறேன். மற்றபடி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டாவது பாயிண்ட்டு மனசாட்சி. மனசாட்சினா இந்த உலகத்தில் உள்ள மக்கள் நாம் அனைவருக்குமே பொதுவானது. இதை எப்படி கரெக்டாக சொல்கிறதுனா, நமக்கும் நம்ம முன்னாடி இருக்கவங்களுக்கும் இடையில ஒரு பிரச்சனை. அப்போது நமக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி பேசுகிறதும், முன்னாடி இருக்கவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரியும் மாற்றி பேசுகிறது தான் உண்மைன்னு நான் நினைக்கிறேன். இதில் ஒரு சிலர் கரெக்டாகவும் பேசலாம், ஒரு சிலர் வந்துட்டு அது தப்பாக கூட இருக்கலாம். நம்ம தான் சரின்னு நினச்சி ஆனால் நம்ம பேசுவோம். இதுதான் உண்மை. நூற்றில் ஒரு சிலர் வந்துட்டு கரெக்டாக யோசிச்சு பேசுவாங்க. ஆனால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டில் ப்ரெசண்ட்டில் வந்துட்டு பிரச்சனை நடக்குதுன்னா, உங்களுக்கு எனக்கும் பிரச்சனை நடக்குதுன்னா நம்ம அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் பேசுவோம்னு நினைக்கிறேன். இதையும் எப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். இதில் என்ன சொல்ல வரேன்னா, மனசாட்சின்றத ஈகோ, பிடிச்சது பிடிக்காதது இது எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு நம்ம கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்து மனசாட்சியை சரியாக பயன்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், நீ எல்லாம் கரெக்டாக செய்கிறியா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க, நானும் வந்துட்டு தப்பாக தான் இது பண்ணியிருக்கேன். ஆனால் ப்ரெசண்ட்டில் இப்போ உடனே பிரச்சனை நடக்குதுங்கும்போது அந்த டயத்தில் நான் சரியாக முடிவு எடுக்காமல் தப்பாக இது பண்ணியிருக்கேன். அந்த தப்பை வந்துட்டு மாற்றிக்கலாம்ல, ஒரு வாய்ப்பாக கூட எடுத்துக்கலாம். நடந்த ஒரு பிரச்சனை நடக்குதுங்கும்போது உடனே வந்துட்டு யாரும் சரியான முடிவுகளை எடுக்க முடியாது. அதனால் வந்துட்டு ஆனால் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம செஞ்சது சரின்னா ஓகே, தப்புன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்த பாயிண்ட் வந்து தலைவர். என்னோட இதுல இருந்து நான் சொல்கிறது, தலைவர்னா என்னங்க, மக்களுக்கு நல்லது செய்யறது. மக்களுக்கு நல்லது செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வந்துட்டு அவங்கள இது பண்ண போகிறாங்க, ஆதரிக்க போகிறாங்க, சப்போர்ட் பண்ண போகிறாங்க. புரியுதுங்களா? ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னா, ஒருத்தரை குறை சொல்லி ஒருத்தரை குற்றவாளியை மாற்றி இன்னொருத்தரை நல்லவராக காட்டணும்னு நினைக்கிறாங்க. தலைவராக இருக்கவங்களுக்குமே இது சேரும், அவங்களுமே யோசிக்கணும், பொதுமக்களும் முக்கியமாக யோசிக்கணும். எப்படின்னா, எனக்கு ஒருத்தரை பிடிக்கும், உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்கும்னு நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா, அவங்களுமே இது வந்துட்டு யோசிக்கணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. எனக்குள்ள சில கேள்விகள், சந்தேகம், அதை வந்துட்டு நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு ரொம்ப ஓவராக பேசுகிறான் அப்படின்ற மாதிரி யோசிக்காதீங்க. எனக்கான ஒரு கேள்விகள், நம்ம தலைவராக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும், நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா, பிடிச்சவங்களுக்காக பிடிக்காதவங்கள கெட்ட விதமாகவும் பிடிச்சவங்களை பற்றி நல்ல விதமாகவும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மைன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள், தெரியும். தலைவருன்றவங்க நல்லது மட்டும் செய்யுங்க. மக்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மக்களுக்கு அது போய் சேரும். அவங்க வந்துட்டு நல்லது செய்கிறவங்க தலைவரை வந்துட்டு கண்டிப்பாக விட மாட்டாங்க, கைவிட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீ தப்புன்னு சொல்கிறத விட தெரியாமல் பண்ணுறவங்கள நீ இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு சொல்லி கொடுங்க. அது வந்துட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் பண்ணுறது தப்பு, நான் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொன்னோம்னா அது வன்முறையில் தான் போய் முடியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் டிவி சேனல்லாம் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, முன்னாடி இருக்கவங்க தப்பாக பேசுனாங்கன்னா பேசிட்டு போகிறாங்களே, நீங்கள் தெரியாமல் பேசுகிறீங்க, நல்லா யோசிச்சு பாருங்கன்னு அவங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லுங்கள். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் கை காட்டினோம்னா கண்டிப்பாக ரொம்ப தப்பாக போகும். ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு சொல்கிறேங்க, தலைவர்னா வந்துட்டு நல்லது செய்யறதுக்காக மட்டும் வாங்க மக்களுக்கு. அதில் ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்கன்னா கூட அதை கொஞ்சம் பாதிக்காத அளவுக்கு பாருங்கள். வன்முறைன்றது வந்துட்டு நம்மளை பொறுத்தளவுக்கு நம்ம சரின்னு நினைக்கிறோம், முன்னாடி இருக்கவங்க அவங்கள பொறுத்த அளவுக்கு அவங்களும் சரி, புரியுதுங்களா? அவங்கவுங்க மனசாட்சிப்படி அவங்கவுங்க சரியாக தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்துட்டு முன்னாடி இருக்கவங்க நம்ம சரின்னு நினச்சிக்கிட்டு முன்னாடி இருக்கவங்களை கைகாட்டு குறை சொல்லி பேசும்போது அவங்களுக்கு கோபம் தான் வரும். நிறைகள் குறைகளை வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டோம்னா அதை வந்துட்டு மக்கள் ஒரு சிலர் அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஒரு சிலர் அக்செப்ட் பண்ணாதவங்களையுமே வந்துட்டு ஏங்க நம்ம திணிக்கணும், அவங்க மனசுக்குள்ளே இப்படி தான் இருக்குது, இதுதான் உண்மை அப்படின்னு. புரியாதவங்க தெரியாதவங்க ஓகே, அவங்களுக்குன்னு ஒரு காலம் வரும், அப்போ அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்களே, நம்ம ஏன் திணிக்கிறோம்? திணிக்கிற இடத்துலயே வந்துட்டு வன்முறை ஸ்டார்ட் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் அதெல்லாம் மாற்றிக்கங்க, நானும் மாற்றிக்கிறேன். தலைவர்னா எல்லாத்தையுமே பார்த்துக்கக்கூடிய இதுதான் தலைவர். நல்லது மட்டும் செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வந்துட்டு நல்லது செய்கிறவங்கள கண்டிப்பாக கைவிட்டுற மாட்டாங்க, ஆதரிப்பாங்க. நம்ம சரின்னு நினச்சி முன்னாடி இருக்கவங்கள தப்புன்னு சொன்னோம்னாலே வன்முறை ஸ்டார்ட் ஆகும். புரியாதவங்களுக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கவங்கள ஒருத்தரை நினச்சி நம்ம எப்படி புரிய வைக்கணும்னு நினைப்போமோ அது மாதிரி புரிய வைக்கணும்னு நான் சொல்கிறேன். மரியாதை கொடுத்து கரெக்டாக பேசுங்க, அப்போ அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. புரிஞ்சுக்கலைன்னா என்னங்க, தப்பு இல்லையே, நம்ம சரியாக தானே இருக்கோம். முன்னாடி இருக்கவங்க புரிஞ்சுக்கலைன்னா அவங்களுக்குன்னு ஒரு காலம் வரும்போது புரிஞ்சுக்கிடுவாங்க கண்டிப்பாக. புரியலன்றதுக்காக அவங்கள ஏன் நம்ம வந்துட்டு குற்றவாளியாக மாற்றணும்? என்னோட குடும்பத்தை பற்றி நீங்கள் குறை சொல்லும்போது நான் வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் உங்கள் குடும்பத்தை பற்றி நான் குறை சொல்லும்போது நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா? இல்லை. அதனால் ஓகே, உங்களை பொறுத்தளவுக்கு சரியாக இருக்கீங்களா, சரியாக இருக்கவங்க கரெக்டாக இருக்கவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு போங்க, தப்பு இல்லை. என்னோட தரப்புல இருந்து மக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் என்னென்னா, பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு பொதுவாக யோசிங்க. சோசியல் மீடியாவில் வந்துட்டு எல்லாத்தையுமே சர்ச் பண்ணுங்க. நமக்கு பிடிச்ச விஷயமா இருக்கட்டும், பிடிக்காத விஷயமா இருக்கட்டும், கட்சி தாங்க மெயினாக போய்கிட்டு இருக்கு, கட்சியை தான் சொல்கிறேன். பிடிச்ச விஷயமா இருக்கட்டும், பிடிக்காத கட்சியை எல்லாத்தையுமே சர்ச் பண்ணுங்க. எப்படின்னா நல்லது கெட்டது எல்லாத்தையுமே சர்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதை மட்டுமே நம்பாமல், சோசியல் மீடியாவில் மட்டுமே வர்றதை நம்பாமல், ப்ராக்டிக்கலாக உங்கள் லைஃப்பில் என்ன நடக்குது மேலோட்டமாக நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஆராய்ச்சி பண்ணி உள்ளே போய் நம்ம நோண்டி இது பண்ணுறதுக்கு நமக்கும் வேலைகள் இருக்குது. பொதுவாக நடக்கிற விஷயங்களை வச்சு யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும், தெரியும், தெரியறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இன்னொருத்தர் சொல்கிறத வச்சு இது பண்ணும்போது அவங்க குறை சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு மக்களான நம்ம வந்துட்டு என்ன யோசிப்போம்னா அது ஈகோ பிரச்சனையாகும். அதனால் எல்லாத்தையுமே சர்ச் பண்ணுங்கள், எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு, பிடிச்சது பிடிக்காது எல்லாத்தையும் ஓரமாக வச்சுட்டு எல்லாத்தையுமே சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிவிட்டு ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குதுன்றதையும் யோசிச்சு முடிவு செய்ய வேண்டியது மக்கள் கையில் தான் இருக்குது. முன்னாடி இருக்கவங்க சொல்கிறாங்க, சோசியல் மீடியாவில் சொல்கிறாங்கன்றதுக்காக நம்ம மேலே அதை திணிக்க பார்க்குறாங்க. யார் சொல்கிறதுக்காகவும் அவங்களோட கருத்தை நீங்கள் எடுத்துக்காதீங்க. நம்மளோட கருத்தை நம்மளோட ப்ராக்டிக்கல் லைஃப்லையும் நம்ம என்னத்தை பார்க்குறோமோ, நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்பில் என்ன நடக்குதோ அதை வச்சு மக்களான நம்ம ஒவ்வொருத்தரும் முடிவை வந்துட்டு நம்ம எடுக்கணுங்க. யார் திணிக்கிறதுக்காக அவங்களோட இதை வந்துட்டு நம்ம ஏற்றுக்க வேண்டாம். நமக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல, எது சரி தப்புன்றதை நம்ம ஒவ்வொருத்தரும் ஈகோ இதை எல்லாத்தையும் தனியாக வச்சுட்டு முடிவு பண்ண வேண்டியது மட்டும் நம்ம கையில் இருக்குது. அடுத்தது இந்த சோசியல் மீடியாவில் வந்துட்டு ரொம்ப பிரபலமானவங்க, யூடியூபர்ஸு, இன்ஸ்டாகிராமு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப டெவலப் ஆனவங்க இருக்காங்க. நிறைய ஃபாலோவர்ஸ் இவங்களெல்லாம் வச்சுட்டு அவங்கள்ட்டையும் ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு தப்பாக நினச்சிடாதீங்க. நான் யாரையும் இண்டிகேட் பண்ணி சொல்லலை. என்னன்னா, காசு வாங்கிட்டு கொலை செய்கிறத விட ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஏன்னா உங்களை நம்பி இத்தனை பேர் மக்கள் இருக்காங்க, பல கோடி மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு தப்பான விஷயம் இப்போ சொல்லும் போது அவங்க எல்லாருமே நீங்கள் சொல்கிறது கரெக்டுன்னு, ஏன்னா உங்களை பிடிச்சதுனால தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரெக்வஸ்ட்டு, ஒரு தப்பான விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்க. உங்களை பிடிச்சவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பணத்தால் எல்லாத்தையுமே இது பண்ண முடியும். நம்ம மனசாட்சியை மட்டும் பணத்துக்காக வந்துட்டு நம்மளை நம்மளே விலை போக விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உங்களை நம்பி நிறைய மக்கள் இருக்காங்க. அவங்க வந்துட்டு நீங்கள் நல்ல விஷயங்கள்லாம் போடும்போது செய்யும் போதும் கண்டிப்பாக அதை அவங்க இது பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. கரெக்டாக சொல்லலை, 100% கரெக்டாக சொல்லலை. தயவு செஞ்சு யாரும் இதில் சங்கடப்பட்டுறாதீங்க, தப்பாக நினச்சிடாதீங்க. எனக்குள்ள நிறைய நான் பேசுனதில் நிறைய தப்பான விஷயங்கள்லாம் இருக்கலாம். அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். நம்புறவங்கள யாருமே கைவிட்டுறாதீங்க. நம்புறனால தான் உங்கள் பின்னாடி வர்றோம். நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணும். முடிஞ்சு ஒரு இடத்துல பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு பாருங்கள்.